ஒரு சமையல் பாத்திரம், அது நாம சமைக்கிற உணவோட சுவையை மாத்த முடியுமா? வெறும் ஒரு கருவியா மட்டும் இல்லாம ஒரு ரகசிய மூலப்பொருளா செயல்பட முடியுமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பல தலைமுறையா நம்ம தென்னிந்திய சமையலறைகள்ல ஒரு புதிராவே இருந்துட்டு வர்ற ஈயச்சொம்பு பத்தி தான். வாங்க, இந்த பாத்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன, அறிவியல் என்னன்னு நம்ம சேர்ந்து அலசி ஆராயலாம்.
நம்ம பாட்டி அம்மாக்கள் கிட்ட கேட்டா கண்டிப்பா இதத்தான் சொல்லுவாங்க. ஈயச்சொம்புல வைக்கிற ரசத்துக்கு ஒரு தனி மணமும் குணமும் இருக்குன்னு. அந்த கமகமன்னு வர்ற வாசனையும் ரசம் குடிச்சதுக்கு அப்புறம் நாக்குல தங்குற அந்த லேசான இனிப்பும் வேற எந்த பாத்திரத்திலயும் வராதுன்னு அடிச்சு சொல்லுவாங்க. சரி, இது வெறும் அவங்களுடைய ஒரு நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலே அறிவியல் ஒளிஞ்சிருக்கா?
இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் நம்மளோட இந்த முழு விளக்கமும் இருக்க போகுது. இது வெறும் சமையலறை பெருமை மட்டும்தானா, இல்ல இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உண்மையான அறிவியலை நாம தோண்டி எடுக்க போறோமா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நம்ம கதைநாயகன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஈயச்சொம்புனா என்ன, அதோட பாரம்பரிய முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம தேடல தொடங்கலாம் வாங்க.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். ஈயச்சொம்புங்கிறது வெறும் ஈயம் பூசப்பட்ட பாத்திரம் கிடையாது. இது முழுக்கவும் கிட்டத்தட்ட 92% தூய்மையான வெள்ளியம், அதாவது டின்னால கைவினைஞர்களால் கையாலேயே தட்டி தட்டி உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான கலைப்படைப்பு. அதனாலதான் ரசம் வைக்கிறதுக்கு இதுதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்றாங்க.
சரி, இப்போ இந்த பாத்திரத்தை சுத்தி இருக்கிற ஒரு பெரிய ரொம்பவே ஆபகரமான ஒரு கட்டுக்கதையை உடைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. உண்மையை சொல்லணும்னா இந்த ஒரு சின்ன தவறான புரிதல் நம்மளோட இந்த பாரம்பரியத்தையே கிட்டத்தட்ட அழிச்சிருச்சுன்னே சொல்லலாம்.
ஆமா, பிரச்சனையே இந்த பேர்ல ஆரம்பிச்சதுதான். ஒரு நல்ல பாதுகாப்பான உலோகத்தையும் ஒரு கொடிய விஷத்தன்மை கொண்ட உலோகத்தையும் மக்கள் ஒண்ணுதான் நினைச்சு குழம்பிட்டாங்க. அது என்ன குழப்பம்னு தானே கேக்குறீங்க? சொல்றேன்.
இந்த ஸ்லைடை ரொம்ப கவனமா பாருங்க. இதுதான் அந்த முழு விளக்கத்தோட மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. தமிழ்ல ஈயம்ங்கிற வார்த்தை ரெண்டு தனிமங்களை குறிக்க பயன்படுத்தப்படுது. ஒன்னு சமையலுக்கு பயன்படுத்துற வெள்ளி ஈயம், இதுதான் டின். இது 100% பாதுகாப்பானது. இன்னொன்னு கரு ஈயம், இதுதான் லீட், அதாவது காரியம். இது உடம்புக்கு ரொம்பவே ஆபத்தான ஒரு நச்சு, ஒரு விஷம். ஈயச்சொம்பு செய்யப்படுறது இந்த பாதுகாப்பான வெள்ளி ஈயத்தால தான், விஷத்தன்மையுள்ள கரு ஈயத்தால கிடையவே கிடையாது.
அப்போ நாம வாங்குறது உண்மையான தூய ஈயச்சொம்புதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு சின்ன டிப் சொல்றேன். அதோட மென்மை தான் அதுக்கு அடையாளம். இந்த உலோகம் தங்கத்தை விட மென்மையானது. அதனால உங்க விரலால கொஞ்சம் அழுத்தி பார்த்தா போதும், அதுல லேசா ஒரு குழி விழும். ஸ்டீல் பாத்திரம் மாதிரி கல்லு மாதிரி இருக்காது. இந்த ஒரு மென்மை தான் அதோட தூய்மைக்கும் தனித்துவத்துக்கும் சாட்சி.
சரி, கட்டுக்கதைகளையெல்லாம் உடைச்சாச்சு. இப்போ இந்த விளக்கத்தோட மைய பகுதிக்கு வந்திருக்கோம். இயற்பியல், வேதியியல் விதிகள் எல்லாம் சேர்ந்து எப்படி இந்த பாத்திரத்தை ஒரு மேஜிக் மாதிரி மாத்துதுன்னு பார்க்கலாமா?
231.9 டிகிரி செல்சியஸ், இதுதான் தூய வெள்ளியத்தோட உருகுநிலை. ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம ஊர்ல தண்ணி கொதிக்கிற வெப்பநிலையை விட இது 2 மடங்கு கொஞ்சம் அதிகம்தான். அவ்வளவுதான்.
நிச்சயமா உங்க மனசுலயும் இந்த கேள்விதான் இப்போ ஓடிட்டு இருக்கும். இவ்வளவு கம்மியான உருகுநிலை இருக்கிற ஒரு பாத்திரத்தை எப்படி நெருப்பு மேல வச்சு சமைக்க முடியுது? இதுக்கு பின்னாடி ஒரு அட்டகாசமான ரொம்ப எளிமையான அறிவியல் தந்திரம் ஒளிஞ்சிருக்கு.
இது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பிசிக்ஸ் ஹேக். ஈயச்சொம்ப அடுப்புல வைக்கிறதுக்கு முன்னாடி அதுல கண்டிப்பா புளி தண்ணி மாதிரி ஏதாவது ஒரு திரவத்தை ஊத்திரணும். அந்த திரவம் ஒரு கூலண்ட், அதாவது ஒரு குளிரூட்டி மாதிரி செயல்பட்டு பாத்திரத்தோட வெப்பநிலைய தன்னோட கொதிநிலையான 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேல போகவே விடாது. இதனால பாத்திரம் அதோட உருகுநிலையான 232 டிகிரியை அடையிறதுக்கு வாய்ப்பே இல்லாம ரொம்ப பாதுகாப்பா சமையல் நடக்குது.
அடுத்தது வெப்ப கடத்து திறன். இந்த சார்ட்டை பாருங்க. ஸ்டீல் பாத்திரத்தோட ஒப்பிடும்போது வெள்ளியத்தோட வெப்ப கடத்து திறன் 4 மடங்கு அதிகம். ஆனா செம்பு மாதிரி பாத்திரங்களோட ஒப்பிட்டா ரொம்பவே கம்மி.
இந்த ஒரு நடுநிலையான வெப்பக்கடத்து திறன் தான் ரசத்தோட ரகசியமே. ஏன்னா ரசம் கொதிக்கவே கூடாது, நொரைச்சு பொங்கி வரணும். ஸ்டீல் மாதிரி ரொம்ப மெதுவா சூடேறினா ரசம் சரியா நுரைக்காது. செம்பு மாதிரி ரொம்ப வேகமா சூடேறினா கொதிச்சுடும். ஆனா வெள்ளியும் ரசம் அழகா நுரைச்சு வர்றதுக்கு தேவையான சரியான சீரான வெப்பத்தை கொடுக்குது. இது ஒரு கோல்டிலாக்ஸ் எஃபெக்ட் மாதிரி. ரொம்ப சூடும் இல்ல, ரொம்ப கம்மியும் இல்ல, சரியா இருக்கு.
இதுவரைக்கும் நாம பார்த்தது இயற்பியல். இப்போதான் அசல் மேஜிக்கே ஆரம்பிக்க போகுது. இந்த இடத்துல தான் ஈயச்சொம்பு வெறும் ஒரு பாத்திரமா இல்லாம ரசத்தோட சுவையை தீர்மானிக்கிற ஒரு செயலில் பங்கு பெறும் பொருளா, அதாவது ஒரு இன்கிரீடியண்டா மாறுது.
ரசத்துல புளி, தக்காளி இருக்கிறதால அதுல அமிலத்தன்மை அதிகமா இருக்கும் இல்லையா? இந்த அமிலங்கள் சூடாகும்போது ஈயச்சொம்போட உலோகத்தோட வினை புரிஞ்சு ஸ்டான்னஸ் சால்ட்ஸ்னு சில உப்புக்களை உருவாக்குது. இந்த வேதிவினை தான் ரசத்தோட புளிப்ப சமன் செஞ்சு அந்த தனித்துவமான லேசான இனிப்புச் சுவையை கொடுக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பாத்திரம் ரசத்தோட புளிப்ப சரி செய்து மிளகு சீரகம் மாதிரி மசாலா பொருட்களோட நறுமணம் காத்துல கரையாம பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம ரசத்தோட மகுடமா கருதப்படுற அந்த நொரை நிலையா மணமா இருக்கவும் உதவுது. அந்த நொரைக்குள்ளதான் ரசத்தோட மொத்த மணமும் அடங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. அறிவியலை எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நீங்க ஒரு ஈயச்சொம்பு வாங்கணும்னு ஆசைப்பட்டா அதை எப்படி பாதுகாப்பா பயன்படுத்துறது, எப்படி பராமரிக்கிறதுன்னு சில முக்கியமான விஷயங்களை பார்ப்போம்.
மறுபடியும் சொல்றேன், தூய்மையான வெள்ளியம் உடம்புக்கு எந்த தீங்கும் செய்யாது. நாம பயன்படுத்துற உணவு அடைக்கப்பட்ட டின் கேன்கள் எல்லாமே இதனால தான் செய்யப்படுது. உண்மையான ஆபத்து காரிய கலப்படத்துல தான் இருக்கு. அதனால எப்பவும் 99% தூய்மை சான்றிதழ் இருக்கிற நம்பகமான பிராண்ட்கள் கிட்ட இருந்து வாங்குறது தான் புத்திசாலித்தனம்.
இந்த மென்மையான பாத்திரத்தை பராமரிக்கிறது ஒரு கலை மாதிரி. தேங்காய் நாறு, ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எல்லாம் பயன்படுத்தவே கூடாது. இடுக்கியால பிடிச்சா பாத்திரம் நெளிஞ்சிடும். ரொம்ப முக்கியமான விஷயம், வெறும் பாத்திரத்தை அடுப்புல வச்சு எண்ணெய் ஊத்தி தாளிக்கவே கூடாது. சமைச்ச உடனே ரசத்தை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திரது அதோட ஆயுளுக்கு ரொம்ப நல்லது.
நாம இன்னைக்கு பயன்படுத்துற ஸ்டீல், நான்ஸ்டிக் பாத்திரங்கள் எல்லாம் உணவு கூட எந்த வினையும் புரியாம இனர்ட், அதாவது செயலற்றதாக இருக்கணும்னு வடிவமைக்கப்பட்டது. ஆனா ஈயச்சொம்போட தத்துவமே வேற. அது உணவு கூட ஒரு வேதியியல் உரையாடலை நிகழ்த்தி அதோட சுவைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகவே உருவாக்கப்பட்டிருக்கு.
ஆக ஈயச்சொம்பு வெறும் ஒரு பாத்திரம் இல்ல, அது நமக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்குது. சமையலுங்கிறது வெறுமனே சூடுபடுத்துறது மட்டும் இல்ல, அது உணவுக்கும் பாத்திரத்துக்கும் சமைக்கிற நமக்கும் நடுல நடக்கிற ஒரு அழகான உரையாடல். அந்த உரையாடல் சரியா அமைஞ்சா அதோட முடிவு தான் நாம சுவைக்கிற அந்த அமுதமான ரசம். என்ன சொல்றீங்க? ஒரு சாதாரண பாத்திரத்துக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய அறிவியல் இருக்கிறது ஆச்சரியமா இல்லையா?